அவ்வளோதான் மக்களே, மஞ்சள் டீமை வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சற்றியான டீம் மஞ்சள் டீமுக்கு ரயான் அண்டு ஜாக்லின். ரயானையும் ஜாக்லினும் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா விஷால் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு பொழந்து விட்டாங்க அப்படி தான் சொல்லணும். உடனே நீங்கள் என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டைக்கு போயிட்டாங்களா, என்னடா பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். பட் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, so best performer worst performer தேர்ந்தெடுக்கணும். இந்த பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்ந்தெடுக்கிறதுல எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ நம்ம போகிறது பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸோட கன்சர்ன் கண்ட இதுதான் கண்டென்ட் தான், சரிங்களா? ஸோ இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் கண்டென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் இதெல்லாம் வந்து சொன்னாங்க. எனக்கு ஒன்றே ஒன்று புரியல, இதில் பெஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ரயான் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா ரஞ்சித்தை ஒரு ஆளாக சேர்த்துக்கிட்டாங்க. ரஞ்சித்து நல்லா பண்ணாரு, ரஞ்சித்து நல்லா பண்ணாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா தெரியாம தனமாக கேட்குறேன் ரயான்ட்டையும் ஜாக்லின்ட்டையும். நேற்று அவர் வந்து அந்த இது கார்டு கேட்டதுக்கு நீங்கள் அவ்வளோ விளக்கம் கொடுத்தீங்க, நீங்கள் வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, வெங்காயம் இல்லை, அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அந்த இடத்துக்கிட்ட சும்மா தான் நின்றுட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்க. இப்படி எப்படி பெஸ்ட் பர்ஃபார்மர் இப்போ எப்படி ஆனாருன்னு நமக்கு தெரியவே இல்லை. சீரியஸாக மக்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இவங்க ரெண்டு பேரும் உருட்டிட்டாங்க, ஆல்ரெடி பிளானை போட்டுட்டு உருட்டிட்டு அந்த நாமினேஷன் ஃபீ பாஸை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அதுவும் ஆண்டவ புண்ணியத்தில் போச்சு, நக்கிட்டு போயிருச்சு, சரிங்களா? இப்போ என்னன்னா மக்களுக்கு உள்ள அதிருப்தி என்ன அப்படின்னா ரெட் டீமு, ப்ளூ டீமு இல்லை பிங்க் டீமு ரெண்டில் ஏதாவது ஒரு டீம் வந்து அந்த பாஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தா சந்தோஷப்பட்டுப்பாங்க. மக்கள்கிட்ட இருந்த அதிருப்தி ரெட் டீமும் வேஸ்ட்டு, மஞ்சள் டீமும் வேஸ்ட்டு. பட் மஞ்சள் டீம் அதில் ஜெயிச்சதில் இவங்க எதுவுமே பண்ணலை, சும்மா ஓரமாக நின்று ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருந்துச்சு. பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடச்சிட்டாங்க விஷாலும் அன்சிதாவும் அப்படி தான் சொன்னோம். ஸோ அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாமினேட் பண்ணுறாங்க, ஜாக்லினை நாமினேட் பண்ணுறாங்க. ஜாக்லின் நீ கேமை கேமாகவே விளையாடலை, நீ ரொம்ப ஒரு மாதிரி விளையாண்டுட்டு இருந்த, நீ விளையாண்டது கேம் மாதிரியே எனக்கு தெரியல, நீ ஒன்று பண்ணுற, நீ ஒன்று பண்ணிட்டு அதை நாங்கள் பண்ணால் தப்புன்னு சொல்கிற, நீ பண்ணால் கரெக்டுன்னு சொல்கிறங்கிற மாதிரியும் நீ வந்து அவங்கள வந்து ஒரு பப்பெட் மாதிரி ப்ளூ டீமை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. அதாவது நீ ப்ளூ டீம் வந்து ஏமாத்திருக்க, அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க அன்சிதா. ஸோ கரெக்டான பாயிண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வந்து நம்ம ப்ளூ டீம் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ல முடியாது, இவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஒரு அலைன்ஸ் போட்டிருக்கும் போது அதை வந்து நீங்கள் போய் வேற ஒரு இடத்துல பேசி அதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் பண்ணுது ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக இருந்தது. அதே மாதிரி ரயானும் சரி, இவங்க ரெண்டு பேருமே சரி போட்டு அடிச்சுங்கிறேன். அதே மாதிரி ரயானை கூப்பிட்டு, ரயான் நீ வந்து இந்த மாதிரி நீ வந்து கேமை சரியாக விளையாடல, உனக்கு என்ன கேட்டால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினில, அதுக்கு நான் அந்த பாட்டை பாடுவேன் அப்படின்னு சொல்லி ஆடாமல் ஜெயிச்சோமேடா நண்பா நீ அந்த பாட்டை பாடி அசிங்கப்படுத்திருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ ரெண்டு பேருக்குமே மூஞ்சி தொங்கி போயிட்டு அப்படி தான் சொல்லணும். ஸோ கடைசியாக மஞ்சரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அன்சிதா என்ன சொன்னாங்க அப்படின்னா, மஞ்சரி நீங்களும் வந்து நீ உங்களை வந்து ஒரு நல்ல பர்சன், எனக்கு உங்களை பற்றி தெரியும், இப்போ ஒரு நல்ல ப இது இருக்குது எங்க எனக்கு உங்கள் மேலே, பட் ஆனால் இப்போ என்ன அப்படின்னா நீங்கள் அந்த பக்கம் போனதுனால அவங்களோட சேர்ந்ததுனால அந்த காற்று அடிச்சிருச்சா என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை போட்டு வெளுத்திருக்காங்க அன்சிதா அப்படி தான் சொல்லணும், ஜாக்லினையும் ரயானையும். ஸோ இது ஒரு பக்கம் முடிஞ்சு, இது பெரிய ஒரு நோஸ் கட் பாயிண்ட், சரிங்களா? ஸோ அதே மாதிரி விஷால் வந்தால் அடுத்தது அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினையும் ரயானையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணா. இது ஒரு ஃபேவரிசம் மாதிரி தான் தெரியும், ரெண்டு பேரும் ஒரே ஆட்கள் வந்து நாமினேட் பண்ணுறது. பட் நடந்த விஷயம் அதுதானே உண்மை. மக்களுக்கு அந்த ஒரு அதிருப்தி தான் இருக்குது. என்னன்னா விஷால் அங்கேருந்து வந்தா, ரயான் நீ எதுவுமே பண்ணலை, நீ எதுவுமே பண்ணல, இதுக்கு முன்னாடி பண்ண கேமு நீ எதுவுமே பண்ணல, இது ரஞ்சித் எவ்வளோ பெட்டராக பண்ணாரு, பட் நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் பெட்டராக பண்ணலாம் சொன்னீங்க, பட் நீ என்ன எதுவுமே பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டா. அதே மாதிரி ஜாக்லின் ரயான் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு ஒரு பிளான் பண்ணீங்க. என்ன பண்ணீங்க அப்படின்னா, இங்கே ஒரு அலைன்ஸ் பேசுனீங்க, அதாவது ப்ளூ டீமோட ஒரு அலைன்ஸ் பேசிட்டு இன்னொரு டீமோட வந்து ஒரு அலைன்ஸ் பேசிட்டு என் பக்கம் வராதன்னு சொல்லி மொத்த கவனத்தையும் திருப்பி விட்டுட்டு நீங்கள் மட்டும் சத்தம் போடாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு அவங்க அடிச்சு, அதாவது ப்ளூ டீம் எல்லாரையும் அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணி நீங்கள் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வின் பண்ணிட்டீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒஸ்ட் பிளேயர் நீங்கள் ரெண்டு பேரும் தான் சொல்லி ஓப்பனாக என்ன நடந்துச்சோ அதை உடச்சிட்டாங்க. உண்மையிலே நடந்த விஷயம் என்னன்னா அதுதான். இவங்க சத்தம் போடாமல் எல்லோ டீம் பத அவங்க இடத்த மட்டும் பாதுகாத்து நின்றுக்கிட்டாங்க. மற்றவங்களாம் அடித்து கடைசியில் யார் ஒருத்தர் இருந்தாங்களோ அவங்கள அடித்து இது ஜெயிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஆர்மிஸோ ரயான் கன்னிஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ராஜதந்திரம், கூஜா தந்திரம் என்ன வேணால் சொல்லலாம். பட் இது வந்து கேமை பொறுத்தளவுக்கு ஒரு ஒஸ்டானது. இந்த பாஸுக்கு இவங்க வந்து டிசர்வ் கிடையாது அப்படிதான். ஸோ அதை உடச்சி நொறுக்கி விட்ட ரெண்டு பேருக்கும் ஒரு வார்த்தைகள். பட் எப்படி இருந்தாலும் Anshitha over acting over acting தான். பட் அன்ஷிதா சொன்ன விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து ஒரு ஓவர் ஆட்டிடியூட்ல பேசுனாங்க, அது கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு சரிங்களா. வெரி ஒஸ்ட் ஜாக்லின் அப்படின்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக இருந்துச்சு. மற்றபடி சொன்ன பாயிண்ட் வந்து கரெக்டு தான், விஷால் சொன்ன பாயிண்ட் வந்து கரெக்டு தான். பட் அவங்க ரெண்டு பேரும் யாரும் பண்ணலங்கிறதா எனக்கு ஒரு வருத்தம். ஏன்னா அவருக்கு கூஜா இவங்க, அதாவது அன்ஷிதாவுக்கு இவங்க கூஜா, இவங்களுக்கு அவங்க கூஜா, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தான் கூஜா அடிச்சிட்டு இருந்தாங்க. இதில் யாருமே கரெக்டு கிடையாது. பட் சொன்ன விஷயம் கரெக்டுங்கிறதுனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ மஞ்சள் அணி இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத இவங்க மென்ஷன் பண்ணது உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல விட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை.